ஏண்டா 50,000 கொடுத்தான் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு ஒருத்தி கூட வாய் தெரியலடா பாயா.
50,000 குத்தியா? எப்ப ஆடலோட பாடல் போட சொன்னா உறவு பண்ண கூட்டான்னு கேளுங்க.
ஒருத்தி கூட வாய் தெரியல. உன் பசங்க தந்துக்கிறாங்க.
மகாராஜா நீங்க ஒரு புறமா உட்காருங்க.
எல்லாம் ஓட்டாங்க உள்ள.
ஆடலுடன் நான் பாடல் பாட
ஆடலுடன் பாட வேண்டும், பாடலுடன் ஆட வேண்டும்.
போங்க போங்க. ஏய் சித்தா, எப்பா நீ தான் என் பையனுக்கு லாட்டரி சீட் அடிச்சது. எப்பா புத்திக்கு தப்பா ஒரே சைஸ் வர கொண்டு வந்துக்கிறாங்க. எப்பா நான் எத்தா பிடிப்பேன், நான் எத்தா பிடிப்பேன்.
யோ சொல்லிட்டேன் தொட்டியா.
ஏய் பீடா, இதான் என்ன தூண் பண்ற? எனக்கு பாம்புக்கு அது நின்னா கேட்டது கத்துனா கூட கேட்டு நான்
அவன் வேற
இரு ராஜ்னா தூமை எங்க பிடிக்கலாம் கேக்குறேன்.
தொட மாட்ட சொல்ல தொட்டியா.
இந்த மாதிரி வந்தா நான் என்ன பண்ண முடியும்? கரெக்டா கேக்குறேன், என் தூமை எங்க பிடிக்கிறான்னு. உனக்கு நான் வந்து என் தாயா இருக்குது நீயா?
பாடு பாடு.
ஏய் இரு அடி உமா டோலு. அந்த கேள்வி எனக்கு என் தூமை எங்க பிடிக்கிறான்?
என்னையா தாரா கேட்டாங்க?
கேட்டாங்க உன் மரத்துல.
அம்மா வரைக்கும் போறே பாட்டு.
இது யாரு அம்மா வாம குச்சியா?
யோ வணக்கங்க சித்தப்பா.
செருப்பு லட்சம் மாதிரி ஆகி போச்சு. செத்து போன.
என்ன வந்த உடனே ஒரு ஆண்மானை பார்த்து அழகாக சித்தப்பான்னு வாழ்த்துறாருங்க.
ஏப்பா என்னப்பா சித்தப்பா கித்தப்பான்ற மாமாமா?
வணக்கம் அம்மா.
வணக்கங்க.
நல்லா போய் அம்மா, தாராஸ் மாதிரி போ.
ஆ
வணக்கம்டா மாமா.
அதில் தாங்கிற மாமா.
மாமா சொல்லிட்டு பாரு சூப்பரா.
ஏய், அங்க கிடக்குறான் மாமானே.
எங்க எங்க போயிருந்து இவ்வளவு நேரம்?
மாமா அங்க கிடக்குறான். ஏன்டா செல்லம்?
சொல்லல அடி உமா பக்க.
இந்த
அம்மா வலிக்கு போதுமா?
என்ன
பாருடா, நீ நினைக்கிற மாதிரி நான் பையன் கிடையாது.
பொறுமையா பொறுமையாப்பா.
ஒண்ணு ஒண்ணு 1.5 லட்சம் ரூபாய்க்கு தைச்சானுக்கிறேன். உனக்கு என்ன ஆச்சே? உன்னை வெண்டைக்காய் போலவே புட்டுன்னு தைச்சுக்கோ.
நம்ம புட்டிக்கு போடுற சுட்டு இல்ல கார் வாங்கி போட்டு நல்லா காரமா இருக்கும்.
மூஞ்சி ஆளுக்கு நல்லா இருக்கு. ஓடு, ஓடு.
காரம் கம்மியில போடு.
வணக்கம் ஐயா பெரியவரே.
ஆ
பெரிய வேலையம்மா, சின்ன வேலை வச்சுக்கிறேன்.
ஏய் ஏய், வயசுல பெரியவங்களை பார்த்தா மதிப்பா வணக்கம் சொல்வதுதான் என்னோட வழக்கம்.
பெரிய வேலை. பெரியவங்க 12 டாரஸ் மெரிக்கிறார் பாரு எப்படி.
ஏய் எட்டி ஒத்த பையா உன் கொட்டை ரெண்டு மண்டையில இருக்கு.
அந்த குள்ளமா இருந்தா கூட ஆள் எப்படி? ஆ? நீ இது மாதிரி வாய்ப்பு இருந்தா நான் கைட்டு வச்சுட்டு வந்துட்டேன் மாத்திரை.
கைக்கு வச்சிருக்கா
ஆ போ. கைட்டு வச்சுட்டானா?
ஏ வணக்கியா மாமா வணக்கியா.
ஓ வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கடா கை வைக்கிறா?
அது சாமி விட்டு கையா அப்படித்தான் அப்படித்தான் பண்ணும்.
யோ வணக்கியா.
போச்சு.
என்னடா ஒரு கோலமாக்குற?
கத்த கத்தா அம்மா சிலாக் டும்.
எங்க கத்து கத்தா? ஏய் வணக்கியா.
வணக்கம். ஐயோ அம்மா ஸ்டைலா.
யோ!
ஐயோ சனி, இது எங்க அது மிருகா கண்டா?
மம்மிதா அம்மா வந்துக்கிறாங்கம்மா.
எப்பா அப்புறம் பத்தி ஏறி
பொட்டை மான மரியாதை கட்டு போய் வச்சுக்கினா.
அம்மா அம்மா நீ வச்சுக்கிட்டே தெரியலையம்மா.
ஏச்சி நான் வந்து ஒரிஜினல் பொம்பளை, அதனால அந்த மாதிரி பேசாதடா.
ஆ?
அந்த மாதிரி பேசக்கூடாது செல்லம், புரியுதா?
ஒன்னும் போயினா தெரியும் ஒரிஜினல் பொம்பளையா?
மானமதை கெட்டுடுவோம். ஏன் அழுத்த காரணம் எதுக்காக?
உங்களை ஏன் கூட்டேன்? இந்த நாட்டு மக்கள் கண்டு செல்லும் ஆடவர் பாடல் பண்ணா எங்க டீம் எல்லாம் பாரு, மொத்த பேர் உனக்கு வைப்பாங்க.
ஆறு என்ன பண்ணுவாங்க? எவன் வைக்கிறவன்?
ஓ பணம்னா சூர்யா சூர்யா சூர்யா
எவனோட வைக்கிறவன்? அட பாவி, நீ போடா அப்புறம் சூர்யா தள்ளி விட்டிய.
சூர்யா தல்லாம் கம்பத்து புடிச்சு அடிச்சு.
சூர்யா காய்க்குள்ள கை விட்டு நோடுறான்.
அதனால இரு. சரி சரி, சூர்யா கையை எட்டாது, எப்படி எட்டு உனக்கு?
கை எட்டாதான் ஏன்டா?
அவன் கம்பத்துல பிடிச்சி அடிச்சுக்கிறான்.
ஏ சீ ஓடு. அப்படியே பேசுறதுடா செல்லம்,
நீ சூர்யா விட்டு வேற ஆளான்னு போன
அப்படியே பேசுறதுடா செல்லம். அவங்க எல்லாம் என் கூட பிறந்த பிரதர்ஸ் மாதிரிடா, பிரதர்ஸ் மாதிரி.
என்னதுமா? அப்ப சூர்யா
சூர்யா ஒரு ஆள் மட்டும்தான் பிரதர்ஸ்.
ஏய் சூர்யா,
அப்படியே பேசாத. ஏன் அழுத்த காரணம்?
இல்ல சேகர் மாமா வச்சுக்கிறியா? நானா உன் பொண்ணு மெருகுல இந்த கட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஏய் சீ.
ஐயோ ஐயோ. ஓ சேகரண்ணா நீயா?
ஏய் ஏய், அவரு அவரு தாய் மாமாடா.
ஆ அப்ப சூப்பரா இருக்கிறியா? போ போ.
அவரு
ஆ, தாய் மாமா இல்ல, எனக்கு எவ்வளவு வைக்க போறேன்.
அவரு தாய் மாமா, தவற பேசாதடா அவரு, புரியுதா?
இரு இரு,
என்னடா?
தாலி கட்டுவாரு.
அவன் வீட்டுல இருக்கிறவன் தான் தொடப்பட்டு எடுத்து அடிக்க போறான். தெரியாது. அடிக்க மாட்டாங்களா? அப்ப நீ எதுக்கு தான் வந்துக்கிறியா? கை கொண்டா, கை கொண்டா.
மாமா I love you.
ஒரு இருமா, இருமா. நான் சார், ஒரு 100 ரூபா கொடுத்து நான் விட்டுறேன். இப்போ கொடுத்துருண்ணா. பின்னாடி பின்னாடி போயிட்டு. ஆ, ஏய், எங்க சேகரண்ணன் எனக்காக டாபர் காசு 500 ரூபா கொடுத்துருக்காரு. 500 ரூபா கொடுத்துறாரு சேகரண்ணன், எனக்கு தான் கொடுத்துறாரு.
டேய்
ஏய், உன்னை 500 ரூபா விட்டு கொடுத்துறேன் ஊர் மேலே.
500 ரூபாய் ஊர்ல கொடுக்குறாரு.
5 பேருக்கு தான், 5 பேருக்கு தான் கொடுத்துக்கிறேன்.
5 பேருக்கு எங்க பத்தி விட்டு வாங்கிக்க முடியும்.
ஆ
யார் விட்டு வாங்கிட்டு? யார் விட்டு வாங்கிட்டு? டாபர் பையா.
அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ.
ஏய், என்னத்த அடிச்சுக்கா? என்னத்த அடிச்சுக்க?
உனக்கு அடிக்கணும்னு ஆசை இருந்தா கொட்டா உள்ள பின்னாடி போய் எவ்வளோ நேரம் அடிச்சுக்கோ.
ஐயோ, அவள பேசுறதுல
இரு இரு, நானா சேகரன் நான் 500 ரூபா கொடுத்துட்டு போறேன் இல்லையா?
பார் மாமா.
பாரு மாமா, மாமா கீ மாமா கீ கீ பாரு சொன்னா.
டேய் சீ. டேய் பையா, டேய், அந்த பணத்தை தந்தா அம்மா பீரோல வீடு, அப்பதானே ஒத்துப்பேன்.
ஏம்மா வைக்கிறமா ஆடலோட பாடல் பாட சொன்னா எல்லாருக்கும் பணம் தருமா?
பாடலா அப்படி ஆகட்டும்.
வந்தவனே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீர தாமர புத்திடுச்சு மாமா தாவாணி வாங்கி வர ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளம் கொட்டி.
ஐயோ.
உனக்கு குடையா மாறட்டுமா? மடியில மடியில தாண்டி விதையும் தாழட்டுமா? நான் ஆத்தில குளிக்கும் போது நீ யார கெடுக்கிற மீன், நான் சேத்துல இருக்கும் போது நீ துள்ளி குதிக்கிற மீன், உன் விடலைக்குள்ள நான் ஒரு விவரம் கேட்க வேணும்.
அண்ணே உனக்கும் எனக்கும் இப்போ வைக்க பிரிவாச்சு. ஒளிவா மறைவா பேசி பழக ஓட கரையா. மாமே கொடுக்கணும் சீரு, ரெண்டு மாங்கா தட்டு சோறு. மாமே கொடுக்கணும் சீரு, ரெண்டு மாங்கா தட்டு சோறு. உன் விரலுக்குள்ள நானும் ஒரு விவரம் கேட்கிறேன்.
கண்ணு கண்ணு ஏய் ஏய், உங்க அம்மா டோலியா.
டேய், பணம் தேடியா? எங்க டோலு?
ஏய், அடி உங்க அம்மா தேவடியா. அடி உன் பிளேட்ல கூல.
ஏண்டா போட்டோ பின்னாடி தான் தருவியா, முன்னாடி தர மாட்டியா?
போட்டா பின்னாடி வா தரேன். பின்னாடி கொடுத்தாரு பையன், முன்னாடி நான் கொடுத்தான்.
டேய், பணத்தை எடுடா.
நீ உள்ள போ தரேன், போ போ.
ஏய், என்னடா பணத்தை கொடுக்கணும் ஏமாத்துறடா பையா?
என்ன அம்மா?
எடு பணத்தை எடு.
ஏய், ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறேம்மா.
மூஞ்சி எடுத்துக்க அப்பா போ. மூஞ்சி வேற ரெண்டு போட்டு அடிக்க கேக்குது. ஏய், நான் ஆடி ஆளுக்கு பாடிய படத்து பணத்தை எடுடா.
யாரும்மா? தம்பி சஞ்சு,
டேய்,
சஞ்சு சஞ்சு கொடுப்பா, சஞ்சு கொடுப்பா. எல்லாம் சூர்யா கொடுத்துருவான்.
யார் அது சூர்யா?
ரெண்டு பேர் இருக்கிறான். சூர்யா சஞ்சு
நான் ஆடி ஆளுக்கு பாடிய படத்து பணத்தை எடுங்க.
கண்டிப்பா தரமா, இப்ப தரமா.
ஏய், யாரு நாடகம் வைத்தார்களோ அவனோட போய் பணத்தை வாங்கி வந்து கொடுக்கல என் மகனை. அவ்வளவுதான், என்ன பண்ணுவேன்னு.
உங்க மகன் என்ன?
டேய், பணத்தை ஏறுறா.
பணம் தரமா?
வீண் கதை வேண்டாங்க, பணத்தை கொடுங்க.
பார்த்தா மீன் கறி வெளியே பாரு.
ஐயோ, உன்னத்தாயா
ஐயோ சனி. ஏன்
உன்னை தாண்டுறேன்.
தானம் தானே போனதுல போட்டு தாண்டறான போட்டு.
பொம்பளை மீது கை வைக்கலாம், கை வைக்கலாம், வைக்கலாமா?
ஆயம்மா
வா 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 ஏம்மா, வா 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 அப்பா
வைக்கலாமா? வைக்கலாமா? ஏய் ஏய், மூடு மூடு, வாய் மூடு.
வா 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 அப்பா.
எங்க மூடு, எங்க அப்பா, எங்க அப்பா? ஏய், மான மரியாதை கட்டு போட அவளை போயா. யோசிச்சு நீ ரொம்ப மோசம்.
சார், அந்த இட்லி கடை வெளியே போட்டு போமா.
அப்படியே பொம்பளைன்னா உனக்கு அப்படியே பெல்லண்டா உனக்கு.
ஏம்மா, கண்டிப்பா தரமா. ஐயோ ஐயோ போமா, நாங்க பார்க்கலையப்பா.
எங்க எங்கடா? ஏய், அறுத்து போடா.
கண்டிப்பா தரேன், போயம்மா போ.
பணம் தரியா இல்லையா?
தரமா, கண்டிப்பா தரமா.
தரலன்னா வச்சுக்கோ, மூணுத்தும் கொத்தா போட்டு அறுத்துருவேன் நான்.
பத்து கீழே போட்டு போற பிரே பண்ணி சாப்பிட்டு
ஏன்டா? ஆ, சாப்பிடுறாங்கடா.
யோ மாமா, இத பாருங்க.
மோட்டு பத்துல
என்னது நோட்டு பத்தலு?
மோட்டு சமோசா கூட அப்பதான் எனக்கு
ஏய், என்ன நோட்டு பத்தலா?
மோட்டு பத்துல டோரா புஜ்ஜி.
யோ, நாங்கள் ஆடி ஆடறக்கும் பாடிய படத்தை கொடுங்க மாமா.
மம்மா ஏமா, நீ சின்ன குழந்தை வந்தியா?
பட்டு பட்டு பார்த்தீங்கன்னா சட்டு போயிட்டே இருப்போம் நாங்க.
அப்ப எனக்கு கொஞ்சம் மங்கு குச்சி கொஞ்சம் பெல்லா கூட.
ஏய் ஏய், அது சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னை தூக்கி வளர்த்த. அப்ப நான் குழந்தையா இருக்கும்போது கொடுத்தேன். இப்ப கொடுக்க முடியுமா நானு?
ஆமா, நான் கூட தெரியாது கேட்டுமா.
டேய், இத பாரு, என்கிட்ட மொட்டை மொட்டையா பேசுன பட்ட பட்டா வாங்கி போடுவோத, ஜாக்கிரதை. ஏய், பணம் கொடுப்பா கொடுக்க மாட்டியா பையா?
கண்டிப்பா தருமா. இன்னொரு பாடல் பண்ணா.
இத பாருங்க, பணம் கொடுக்காம ஏமாத்தினாலும் பாத்தீங்க, ஆரமாக்கி தொடப்பம் வாங்கி அனல்ல காய்ச்சி பக்கத்துல சொருகி குத்தி குத்தி அடிச்சேன்.
சரி சரி.
சரின்னு ஒரு போற வர கோண கோணையா மூத்திரம் பெஞ்சு போடுவேன், ஜாக்கிரதை.
ஓ, நானா முட்டாள? நானா நான் ஏன் சலைன்னு ஒரு பேர் போற வரைக்கும் நான் கோண கோணையை பேஞ்சு போனா?
ஏங்க
நான் இந்த ஊர் நாட்டார்களில் போயிட்டு ஒரு ஜனபரி வாங்கி இங்க ஒரு குச்சி அடிச்சு, சலையனூர்ல ஒரு குச்சி அடிச்சு, ஜனபரி நீட்டா கட்டு பார்த்தா ஜனபரி மேல நீ பேஞ்சு போயின்னு இருப்ப.
போயிட்டு வாங்கி அடிச்சு அடிச்சு கட்டிய ஆளு ஆள் வந்தப்ப.
பார்த்தா என்ன அடிக்கிறவங்க அம்மா சிலுக்கு, என்ன அடிக்கிறவங்க அம்மா சிலுக்கு.
ஏய் ஏய்
அடி உங்க அம்மா தேவையா? ஐயோ,
யோ மாமா, ஐயா, அவரா அவரா அவரா.
கேள்வி என் தாலி அத்துதா? இந்த மாதிரி ஒரு ஆம்பளை வந்து இந்த மாதிரி பண்ண நான் சும்மா இருப்பேனா?
ஏய்
ஒரு ஆம்பளை வந்து கை விட்டு கலாட்டா எப்படி சும்மா இருக்க முடியும்?
ஏய், சீ, பணம் வச்சுக்க பாக்கெட்ல கை விட்டுந்தா
அது ஒரு மரியாதையில பாயிட்டு இங்க இருக்குது, இங்க இருக்குது பாயிட்டியா?
அங்க இருக்குது பாக்கெட்டு.
வேற விடுற கையா நான் விட்டா என்ன பண்ணுவியா?
ஐயோ தெரியும், நான் தெரியாது விட்டுறா சல சீக்கிரம்டா. அவரா வெய் ஒரே வாட்டியா.
எல்லாம் வைக்கிறதுக்கு சஞ்சீவ் சூர்யா இருக்கிறான்.
யார் தானே சஞ்சு சூர்யா? எனக்கு ஒரு வாட்டி காட்டுடா அவரை.
இப்ப காட்டின வேலைக்கு ஆகாது.
என்ன செல்லம்?
பனியில நமுக்கு போய்க்குது இப்போ.
மணி நமக்கு போய்க்குதா?
ஆமா, வெடிக்கால சரியா இருக்கும்.
யாருக்கு நமக்கு போய்க்குதா?
என்னம்மா?
ஏய், இப்படி பேசாத செல்லம்.
என்னடா பையன் சமானமா இருக்குது. பின்னாடி பார்த்தாலும் சமானமா இருக்குது, பின்னாடி பார்த்தாலும் சமானமா இருக்குது. சன்றி பழம் வச்ச மாதிரி இருக்குது.
இந்தாம்மா.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஏய், யார் எனக்கு கை வைக்கிற?
உட்காரு வா.
சீ.
உப்பு வைக்கிச்சா?
அது வா, அது அப்படியே உட்காந்து, அந்த அப்படியே உட்காந்து.
அழைத்த காரணம்,
சேர் மேலே உட்காந்து, இது மேலே உட்காந்துறீங்க. இப்படி வந்துட்டு வந்துரு. உட்கார் தெரியலையா?
எங்களை அழைத்த காரணம் சொல்லிட்டு செல்லம்.
மயில சொல்றேன் போ. இன்னொரு பாடல் பண்ணா கண்டிப்பா தரணும்.
அப்படியா? ஆ, பாடலாம்.
சோம்பி உட்காந்து வாயா, அங்கே தெரியுது.
நாடக உலக மேடையடி
ஆமாம்மா, ஆமாம்மா.
நாமெல்லாம் நடிகர் தாண்டி கண்ணம்மா. நாடக உலக மேடையடி கண்ணம்மா, அடி பொன்னம்மா, நாமெல்லாம் நடிகர் தாண்டி கண்ணம்மா.
ஆமாம்மா, ஆமாம்மா. ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆடித்த பாப்போமடி கண்ணம்மா, ஆடி பொன்னம்மா.
புதுப்பட்டி கிராமமாடி கண்ணம்மா, அடி பொன்னம்மா, எங்க குரு சோம சுந்தரம் கண்ணம்மா, அடி பொன்னம்மா.
கைதல் கைதல் கைதல்.